ஐயோ ஐயோ.
என்னதான் பண்ண போறேன்?
ஐயோ ஐயோ என்ன ஐயோ.
ஏன் என்ன மண்டையில் அடிக்கிற?
ஏய் மண்டையில இப்ப நான் பயந்து போயிருக்கேன். மண்டையில அடிக்க மண்டையில அடிக்க நான் பேர் இல்லை, நான் அடிக்க.
ஏன் மண்டையில் அடிக்கிற? ஏன் பயப்படுற?
ஆ
ஏன் பயப்படுற? ஏன் பயப்படுற?
என்ன ஏன் பயப்படுற?
ஆ என்ன பண்ணுவான் ஆள் ஒண்ணு ஏன் எட்ட அடிக்கிற?
ஏய் பேசாம ஆத்து வேணாம், புடுங்க வேணாம்.
நீ பா, காட்டி விட்டுட்டு போற சீனே.
ஓ
நான் போய் டீ வாங்கிறேன் பார்த்துக்க.
நான் வாங்க. என்ன மயிர் பிடிக்குவானா?
ம் ம் இவர் ஆட்டு வேணாம், பிடிங்கிற வேணாம், காட்டி விட்டு கிளம்புறவரு.
ஆட்டுவானா? ரொம்ப என்ன சாட்டம்? ஆ ரொம்ப என்ன சாட்டம்?
ஆ நல்ல முறையில் சாப்பாடு சாப்பிட்டோம்.
எம்ம என்ன சாட்டம்? அவன் என்ன சாட்டம்?
ஆ ஓட வாட்டும் போய் பீ சாப்பிட்டு வந்திருக்கான்.
ஆ
எங்கடா ஆள் ஒன்று கத்துறீங்க? நாங்கள் பாய்ந்து பாருங்க, அங்கே ஓடுவான்னு எது கத்துறேன்?
கராட்டி போட்டா பாண்டு ஓடுவான்.
கரத்தா உன் கரத்தாவா?
ஆ
எப்போ
போடா,
என்ன சொல்லிட்டு அடிக்கிற?
ஆ மருங்கூரார மருங்கூரார கரத்தா பாக்குறியா?
எப்ப போடுற மாதிரி இருக்கிற?
காட்டுவான் கரத்தாவ பாடு காட்டு.
வராத தெரியுமா?
ஓ
ஏய் இந்த கரத்தா அண்ணாண்ட வரவ
ஆ
காட்டு.
ஓ ஆ சரி சரி.
ஏய் இது ரெண்டும் ஓ ஓ கரத்தா.
ஓ ஆ ஓ ஓ ஆ
அடுத்தது ஏய் இது வந்து கைமுட்டி கரத்தா. ஓ கரத்தா கை
ஆ
வாழ்வாணி கட்டிட்டே. ஆ நம்ம சம்பாதிக்கிறோம்.
பயப்பட பாரு. ரொம்ப சாம்பார் சாப்பிட்றான், ரொம்ப சாப்பிட்றான்.
ஆ சாப்பிட்றோம்.
என்ன அவன் என்ன சாப்பிட்டான்?
குடிப்போயில போய் வெங்கடேசன் குடி எங்க இருக்குன்னு கேட்டியாமையா?
சும்மா விளையாட்டு கேட்டான்.
விளையாட்டுக்கு அப்ப என்ன இருப்பு எடுத்தாண்டிய, இருப்பு எடுத்தாண்டிய.
யோ ஏறு நான் எட்டா இல்லையா?
ராம்தாஸ் சொன்னாப்புல.
நான் சொல்லுவாரு.
இப்ப என்ன பண்ணணும்?
பயப்பட பாரு, எங்க
அது இருபத்தி ரெண்டாம் தேதி ஒத்தி வச்சாச்சு
எந்த பையன்?
அந்த ஃபைல் தான். சிரிப்புல என்ன சிரிப்பு. அந்த ஃபைல் ஒத்தி வச்சாச்சு.
தலையான
உம்மா தானே.
என் குருவே, என் குருவே, அதுல கொஞ்சம் கலந்துக்கணும்.
ஓ
ஒரு கோட்டு வாங்கணும், கட்டி கட்டி பாக்குறோம்ல. அது
வரண்டா வர.
வாடம் வாடம் வாட
இப்படி
வாடம் வாட. ஒன்னா குடிக்க கத்துக்கணும், ஊரு வம்பு வாங்கிக்கணும்.
அருமையான பாட்டு பாட்டு பாட்டுதுங்க.
ஒன்னா குடிக்க கத்துக்கணும், ஊரு வம்பு வாங்கிக்கணும். ஒரு எத்தனை பாருங்க, அதுக்கு கண்டு கொடுப்பது நமக்கு. ஒன்னா குடிக்க கத்துக்கணும், ஊரு வம்பு வாங்கிக்கணும். ஒன்னா இருக்க கத்துக்கணும், உண்மையா சொன்னா ஒத்துக்கணும்.
ஒன்னா இருக்க கத்துக்கணும், உண்மையா சொன்னா.
பிள்ளைக்கு இரண்டா தூக்கி அழகு வைக்கலாம். பிள்ளைக்கு இரண்டா தூக்கி அழகு வைக்கலாம். அந்த நடத்தி விட்டு பணத்தினிலே குடியும் குடிக்கலாம். குடி குடித்த பிள்ளை உனக்கு போதையேறலாம். அந்த போதையிலே கடைசி வரை பாடையேறலாம்.
கொஞ்ச நேரம் ஜாதிக்காக காதல் பண்ணலாம்.
பண்ணு பண்ணு.
Wonderful. கொஞ்ச நேரம் ஜாதிக்காக காதல் பண்ணலாம். அந்த காதலுக்கு இருக்கும் மனத்தை அள்ளி வீசலாம். பாதியிலே அந்த காதல் பிரிய நேரலாம். அந்த பைத்தியத்தில் திசமாறிய பறவையாகலாம்.
ஏய் ஓடா, ஏய் ஓடா, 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 ஓடி சாவடியாடா.
மூஞ்ச பாரு, மூஞ்ச மாறி போச்சு.
ஆமா ஒன்னா.
சுராஜாதி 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 மாலிகண்டாவா
மாலு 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 அவன் வாயிலையா.
ஆ ஆ ஆ ஆ ஐயா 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 ஐயா
ஆமாங்க, வாங்க.
பொதுவாக என் மனசு தங்கம்,
ஆ
பொதுவாக என் மனசு தங்கம்.
அரியா பையன் கோமனத்தா தொங்கும்.
என்ன தொங்குது?
இல்ல ஒண்ணு இல்லைங்க.
என்ன தொங்குது?
நான் இல்ல, நான் இல்லைங்க,
என்ன தொங்குது? என்ன தொங்குது?
நான் இல்ல. ஐயோ ஐயோ,
திங்குச்சா திங்குச்சா பச்சை கலரு திங்குச்சா, மஞ்ச கலரு திங்குச்சா, சிகப்பு கலரு திங்குச்சா, திங்குச்சா திங்குச்சா பச்சை கலரு திங்குச்சா எல்லாம்
நூத்தி எட்டுக்கு போ. அவன் அம்மா இது தொங்குச்சான்.
யார் சொல்லுது?
அவங்க அவங்க அம்மாவுக்கு அவங்க அம்மாவுக்கு அவங்க அம்மாவுக்கு
என்ன சொல்லுது? என்ன சொல்லுது? ஒரு அஞ்சு முழம் இருக்குது.
எவ்வளோ பையா எவ்வளோ
என்ன கறந்தா?
எவ்வளோ அண்ணன்
என்ன கறந்தா? என்ன சாப்பிட்றான்?
நாடடி பொங்கரக்கா
ஆமா, யாரு சங்கம?
அவனாங்க?
யாரு?
நான் இல்லைங்க, அவன் இரு இரு,
யாரா? யார் கட்ட யார்? இது இது என்ன இது?
நான் இல்லை, இல்லைங்க, நானேதான்.
தேவடி ஆளுக்கு போட்ட பையா.
எவ்வளோ பையன் உனக்கு அம்மா
என்ன பையன்?
ஐயா ஐயா,
ஏமாந்த போடுவோம்.
ஏமாந்தானே போட்டு அவன்தான்
ஏமா சார் சார் ஏமாந்துவா சார் ஏமாந்துவா
அடிக்கிறானா?
அடிக்கிறாரு அடிக்கிறாரு.
கவிஞர் தேவடியாளு போது பையா, கோசகாசி போது பையா, புறம்போக்கு பையா.
நானே தான் நானே தான். புறம்போக்குல இருந்தா தான் திருவிழாக்கு வரி கேட்க மாட்டோம்,
ஏன் ஏன் கேட்க மாட்டான்?
கேட்க மாட்டோம்.
பயப்படுறான்னு பார்த்தேன்.
போறா போறா திறந்த கீச்சிடுவாங்க. மொண்டை எடுத்துருவாங்க. சாரு கம்மி தேவடி அழைக்கு போத பையா. தாய் தமிழ் யார் தாயார் யாரு எப்படி பிறந்தேன்? தாய் பேர் என்ன? தாஜி
ஏங்க மகராஜா?
ராஜா
ஐயோ மகாராஜா,
ராஜா
மகாராஜா.
உன் மேல கோபம் கிடையாடா.
ஆ ஆ ஏன் நீங்க தான் மீச வைக்கணும், நாங்களும் மீச வைக்கிறோம்.
மீச வச்சுக்கிற பத்தியா?
எதுக்கு?
அவன் என்ன பண்றான் பாரு.
காலி. ஏங்க மகாராஜா,
என்னப்பா
நீங்க என்ன சொல்றீங்க?
அவன் என்னடா பண்றான்?
அவன் சில்லு விளையாடுறான்.
நான் கூட்டு கூப்பிடு.
ஏ முண்டாடா, ஏ தேவடியாவுக்கு போறவனே, ஏ ஒண்ணுதான்டா, ஏ சாரபாத்தா, ஏ ராஜு, ஏய் தேவடா போனே, ஏய் ஏங்க மகாராஜா,
நான் கூட்டியடா.
நீங்க சொன்னபடியே நான் சும்மா வாய முடியா போர் போர் போர்.
வாய் மூடு, வாய் முடியா போ. சொல்லு.
நீங்க சொன்னபடியே
நான் சொன்ன மாதிரி பண்ணு.
அவளை சென்று பார்த்தேன். அவன் சில்லி விளையாடுறான்.
தில்லு விளையாடுறானா?
ஆமா, என் பேச்சுக்கு அவன் மரியாதை தரல.
நான் என்ன பேசாரா என்ன?
நீங்க என்ன சொன்னீங்க? அதனாலதான் அந்த தேவட அவன் பேசல.
நீ உள்ள போ.
சீதா
ராஜி, ஹாய் ஹாய், பேசுறா, பேசு பேசு.
அறிவு இல்லாதவன், புத்தி இல்லாதவன், மானம் இல்லாதவன், நீ என்ன ஊன் வேண்டியா?
ஆ ஆ அறிவு இல்லாதவனே, மானம் இல்லாதவனே, நான் என்ன ஊம்ப நாட்டியா?
நீங்க தாங்க பேசுறீங்க ஐயா, நீங்க தாங்க பேசுறீங்க, நீங்க தாங்க பேசுறீங்க.
ஊம்ப நாட்டியா?
உதவுங்கடா, தேவட மோகன் உதவுங்க.
தாய் அதை விட ஏதா பாருடா, எதை விடு?
இதை புடி கதைங்க, கதை கதை கதையை பிடிங்க.
ஐயோ
ஐயா ஓட ஓட
ஓ எடுத்து வைக்க நேரம்.
போய்டா போய்டா.
ஐயா காசு எடுத்து கையில அங்க கீழே வச்சுட்டு உக்காந்துருக்கேன். காசு எடுத்து கையில விட. அது வாய் திறக்கும் போது எடுத்து வைடா.
எங்கத்தா என்ன என்ன
காசு கையில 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 காசு
என்ன
கதவு கதவை திறந்து விடு.
என்ன அது? என்ன டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா இது? சேர்ந்து விடுறாங்க. பையா, இந்த ஆளை தெரியுதா?
இங்க இருந்து பார்த்தா புகை விடுறது கூட தெரியாதுங்க.
கொழா கூட தெரியாது.
என்ன குழா? எதுவா இருந்தாலும் சொல்லு.
புகை போற கொழா,
ஆளை
என்ன குழா?
இந்த ஆளை புகை வருது, அந்த கொழா கூட தெரியாது.
ஐப்பசி மாசம்
கரெக்ட் பண்றது.
கரெக்ட்
என்ன சொல்றாரு? ஐப்பசி மாசம் போறாங்க.
ஏண்டா அவர் எப்படி அடிச்சார் தெரியுமா?
தூர
எப்படி அடிச்சார் தெரியுமா?
இருங்க. அந்த ஆள் தான் பொட்டன்னு பார்த்தா நீ ஆம்பளை.
யாரு யாரு
யாரு போட்டா? யாரு போட்டா?
இல்லைங்க, ஏன் கரெக்டா அடிக்கிறீங்க.
யாரு யார போட்டா?
இது ஆம்பளை அடி.
இது இது
நீமா ஆம்பளை அடி அடிப்ப.
இது இது
கரெக்டான ஆம்பளை நீ தான். மீச வச்சிருக்கோம் பொட்டடா
யாரு? யாரு மனுஷன் இப்ப சொல்லி ஆகமாட்டா.
நீ இல்லைங்க. அவன் அவன் தான் புடிங்கி பார்த்தா புடுங்க முடியல.
நான் யார பேசுறா? மீசைய பாடுறா பாத்தியா?
அது உண்மைதான். பெரிய காயில் அங்கே கட்டி தொங்கும்.
எங்க பையா, நான் ஆளு காட்டினா நீ எந்த ஆளே சொன்ன?
ஐயா ஆஹா, நீ தானே அங்கிருந்து பார்த்தா எந்த ஆளும் தெரியாது, பகவான கூட்டு கூட தெரியாது.
மணி மணி நான் பாரு போவோம்.
எந்த கூட்டு?
அண்ணா காலேஜ் லீவா நாளைக்கு?
ஆளுங்க உங்க கரும்பாலை,
எந்த ஆள? எந்த எந்த ஆளு?
பாரு கிளம்புங்க.
நெல்லிப்ப ஆளை, சேத்தத்தோப்பு ஆளை, பெண்ணோட ஆளை
போ ஆளா ஆளா சமீபத்தில் இப்ப லிங்காண்டி பால ஆளையை மூட்டாடுவோம்.
முடியாச்சா?
அது மூடி வச்சு எங்க ஊரு கரும்பு ரங்காரெட்டி இருக்குது.
அதனால
வானூர்ல இருந்து கரும்பு நிறைய வரணும் இந்த வருஷம்.
வரணும்.
இப்ப எந்த ஆளு கடை ஓட்டா?
இந்த ஆளை உங்க ஊருக்கு பக்கத்தில் மதுரை பக்கத்து பக்கத்தால இல்லை, சிவகாந்தத்துக்கு அப்படி தெற்கால.
எந்த ஆளு? என்ன ஆளா? அறிவுர் ஆளா?
ஆ அதான். ஆ அப்புறம் அது உங்க புண்டியாம் ஆளை முண்டியாம் பக்கம் முண்டியாம் முண்டியாம் பக்கம் ஆளை முண்டியாம் பக்கம் ஆளை சரி நான் தான்.
ம் போமா முடி பார்க்கால நான் ஆளை கடை தேட பையா. நான் ஆளை விட என் ஊர் தெரியுமா?
ஆ கரெக்டாக தெரியுமே.
எங்க எனக்கு தெரியலையா?
ம்
என்ன ஒருப்பா என்ன ஒருப்பா?
என்ன ஊரு?
ஏ இங்கேருந்து பட்டாம்பாக்கத்தில் பஸ் ஏறணும். பட்டாம்பாக்கம் பஸ் ஏறி மடுக்கரை இறங்கணும். மடுக்கரையில் இறங்கணும். இங்கே கருமாடி வழியாக போகக்கூடாது, மதுரைப்பட்டி வழியாக போகும்.
ஆமா, எப்படி போனீங்க?
மதுரைப்பட்டி வழியா அப்படியே ஏறி பக்கம் கூட்டு ரோடு, கொத்தாம்பக்கம்
ஆ
சபரிமலைக்கு போய் வந்து புத்தகம் கிடைக்கும்
சூரமங்கலம்,
போனா
சொல்லி.
கொத்தாம்பக்கம் சூரமங்கலம்.
ஆ
அதை தாண்டின உடனே ஒரு ட்ரெயின் ரோடு பாண்டியிலேருந்து வரும்.
ஆமா ஆ ஆமாங்க,
அது போன அடுத்தது நல்லூர். இது என்னடா மேற்கு ஒரு ரோடு போகும். அவர் வீடு தான்.
என்ன ஊரு?
ரெண்டு கிலோமீட்டர் போவோம்.
என் ஊரு
ஏன் வாயா
எங்க ரெண்டு கிலோமீட்டர் போவோம் உள்ளால, ரெண்டு கிலோமீட்டர் உள்ள போவோம்.
அப்படியே நல்லூர் போனா அந்த நல்லூர்ல அந்த மதுரைப்பட்டி சோப்பு கம்பெனியில் போயிடும்.
ஆமாங்க,
அப்படியே அந்த ட்ரெயின் ரோட்டுக்கு பக்கத்தால் அப்படி போயிட்டு இருக்குன்னு அடுத்து தெரியுங்க ரெண்டு பேரும்.
ஒரு சந்து மாதிரி தெரியும், அது உள்ள போகணும்.
ஆ, அவர் ஊர் தான்.
என்ன ஊருங்க?
அவருக்காக சொல்லு.
வாங்க ஐயா, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, ஒரு நாலு வருஷம் பார்த்தது தான், நாலு வருஷம் பார்த்தது தான், இப்பதான்
ஆ ஆ சரிதாங்க.
அவர் ஊர் என்ன ஊர்
பாக்குறேன்.
ஆ ஆ
தெரியுமா?
என்ன ஒரு
அப்படியே அங்கிருந்து போன உடனே நேரா நேரா போனா பன்னிச்சேரி.
போன ஒண்ணு
அவர் ஊர்
என்ன ஊரா?
பள்ளிச்சேரி.
பனிசிரி.
என்ன சிரி?
பனி என்ன ஊரு?
என்ன சிரி?
பள்ளிச்சேரி. ஏன்டா வளர்றான்?
ஐயா ஐயா ஏ படுத்துறீங்க.
என்ன சிரி? என்ன சிரி?
ஐயோ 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 படுத்துறீங்க. ஐயா
நான் ரெட்டியார் ஆயிட்டேன், நீ பார்த்துக்கோ.
என்ன சிரி?
பள்ளிச்சேரி அடி வாங்கினா ஆச்சனுண்டா ஊமுட்டு
ஏய், இத மாதிரி அடிச்சு அடிச்சு கொண்டாந்தா எட்ட கொண்டாந்து நான் பயந்துன்னு. இதே பாரு, திரும்பி விட்டுது.
போய் கட்டி வச்சுட்டு வா. ரெண்டு அடி கட்டி வை.
பையா தமிழ்நாட்டில்
ஐயா பிரதோஷம் எதிராசம். ஆஹா, யார் யார் யார்?
வந்துடக்கூடியவர் சார்ந்தவர் யார் யாரு எப்பேர் பெற்றவர் யார் பிறந்தவர்?
ஆஹா, தெரியாது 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 தெரியாது.
பைப்புறா தேவட போனேன் பைப்பு.
பயப்படுறா பயப்படுறா பயப்படுறா.
பைப்பு விடுறாவா?
எடுத்தாந்து விடுறா பைப், தண்ணி பைப்.
என்ன எந்த பைப்பு? மீன்.
அங்கம்மா
ஆமாடு, என் பெயர் யாரு?
உன்னை இதை வரையிலும் நான் பார்த்ததே கிடையாது. நீ யாருன்னு தெரியாது தெரியாது தெரியாது.
கிடையாது. ஆமா தாய் மொத்த எதிராளர்கள் அறுபத்தி அதான் சொல்றாங்க தவிர அவங்க இடத்துல சம்மதம் கிடையாது.
ஏங்க அறுபத்தாறு கோடி நீங்க தெரியாது தெரியாது.
யாரால பிறந்தேன், எங்க பிறந்தேன், எவரால பிறந்தேன் எனக்கு எதுவுமே தெரியும் தெரியாது.
ஆஹா, பிறந்தோம் பிறந்தோம் தெரியாது. ஆஹா,
ஆனால்
மூக்கு தெரிந்தா மூக்க கடிச்சிடுவான் தமிழர்.
எட்டு போதான்.
ஏழுக்கு முக்கிய
வெறும் மூக்க கடிச்சா ஒன்றும் இருக்காது.
ஆமாடு, எமது ஊரோ எமது நாடோ என்ன பெற்ற தாய் தந்தை யாரோ எனக்கு தெரியும்
அவள் ஊரோ யாரு வேறு எப்படி
தெரியும். தாய் ஆகாயவரை உரைக்க அதனை முடிவாக சாரு என் பேரை மட்டும் நான் தெரிந்து கொண்டேன்.
முறைச்சே. ஆஹா, தாய் தந்தை நீ எந்த ஊரு?
தெரியாது தெரியாது.
ஓ
கேட்கறது நேரம் இருக்கிறாங்க.
ஆ என்னது
என்ன பேசிருந்தாங்க? தாய் தந்தை யார் தெரியாது, ஊர் தெரியாது.
ஆமா,
அப்பன் பேரு தெரியல.
ஆ, அடுத்தது
ஆ மந்தகாரில் போட்ட வைக்க போரு.
வைக்க போரு.
ஆ,
அப்பன் பேரு தெரியாம நம்மள பூந்து அடிக்கிறான்.
ஏய், எப்படா புரியுதுங்க?
அப்போ வர மாடு போகிற மாடு எல்லாம் இப்போ புடி. சரி, ஊசி போட்டுக்கடா.
யாரு தெரியாத வந்து நம்மள அடிக்கிறான் போட்டுக்கிட்டு.
நீ இந்த செடல் போட்டுன்னு போய் கட்டிங் வச்சுட்டு வா.
எதுக்கு
எப்ப பேரா
ஐயா?
ஏய், வலி எடுத்துட்டா உன்ற, வலி எடுத்துட்டா உன்றை.
என்னதா
எங்க பண்றது?
சாட்டி மணிங்க, சாட்டி மணி.
என்ன முறை முடியுது? போய் விட்டா
கோயிந்தா கோயிந்தா.
வலிய ஆட்டி எடுக்கணும்.
டாய் அப்பாடி ஊரு பேரு எனக்கு தெரியாது.
தெரியாது.
என்னை பெற்ற தாயோ தந்தையோ எனக்கு இதுவரைக்கும் தெரியாது.
ஆஹா, தெரியாது, பேர் மட்டும் தெரியும்.
எனக்கு பெயர் மட்டும்தான் தெரியும்.
ஆஹா, அப்படி ஆஹா உரைச்சு ஆஹா
அப்பாடி யார் உரைக்க ஆகாயமணி உரைக்க அதன் மூலமாகத்தானே என் பேரை மட்டும் தெரிந்து கொண்டேன்.
ஆஹா
ஆனாலும் அகண்ட மார்பும் மிரண்ட பார்வையும்
அகண்ட மார்பும் மிரண்ட
மிராண்டா பார்வையும் தெரியுமாடா?
என்ன பார்வை
ஏய், அவர் மிரண்டா சாப்பிட மாட்டாரா?
அப்புறம் என்ன சாப்பிடுவாரு?
அவர் சாப்பிட்றதானே அவர் அக்கா கோலா தான் சாப்பிடுவார்.
என்ன கோலா
கொக்கா கோலா
அக்கா கோலா
சேனல் முடியுதேடா. ஏய், காப்பா அவுத்துடுறா
என்ன காப்பு?
சேனலுங்க.
அப்பாடி அகண்ட மார்பும் மிரண்ட பார்வையும் தடுத்த என் தோளும்.
அப்படி அகண்ட மார்பும் மிரண்ட பார்வையும் அது சீனே சீனே வா வா சாப்பிடல வாங்கடா. அகண்ட மார்பு
அகண்ட பார்வை,
கரெக்டா ஏலம் ஏலம் விட போனான்னா அந்த துணி விற்காம வர மாட்டான். அகண்ட மார்பு
அகண்ட மார்பை,
சொல்லு.
மிரண்ட பார்வை.
இங்கட பார்வை,
அகண்ட மார்பு மிரண்ட பார்வை தடுத்த என் தோல்.
அகண்ட பார்வை, அகண்ட பார்வை, சொல்.
டேய் கொஞ்சம்
வாடா, நீ ஒரு சேனல் போடுறது இல்லையாடா?
சொல்லு.
என்னடா இந்த ஊர்ல நீ
சொல்றேங்க.
அகண்ட மார்பு மிரண்ட பார்வை இதெல்லாம் புண்ணியமில்ல பசங்க தொலைச்சிரு.
அகண்ட மார்பு, மிரண்ட பார்வை. ஆமாங்க ஆமாங்க.
நான் என்ன புடுறது புண்டன் தெரியும்.
அகண்ட மார்பும் மிரண்ட பார்வையும் தடுத்த என் தோளும்.
அகண்ட மார்பு, மிரண்ட பார்வையும் தடுத்த என் பூ.
வாடா வாடா, சேனல் போட்டு போடா வாடா
ஏங்க அது நான் சொல்லுங்க, ஏன் எங்க அண்ணன் தான் சொன்னேன்.
இந்த விஷயம் அப்படியே சொன்னாடா சொல்லாம
ஆ அது சொல்லக்கூடாது. போ போ.
போடா.
அது அது
ஏன்னா தூக்கம் தெரியல.
யாரு கேட்ட?
அவனை தாங்க.
ஏன் கேட்ட?
ஐயோ, நான் உன்னை ஏதாவது பேசுறேன்.
நீ யார் கேட்ட?
ஏன் கொஞ்சம்
ஆனே கேட்ட. எப்படி கேட்கணும்? இப்ப கேட்கலாமா?
கொஞ்சம் தடுத்து போ.
ஆமாடி அகண்டா மார்பும் மிரண்டா பார்வையும் தடுத்திய தோளும் உடையே எமது பெயரோ அனலாசுரன்.
அப்படி மார்பும் பார்வையும் ஆஹா அனலா அனலா சூரன்
என்ன சூரன்? என்ன சூரன்?
அனலா சூரன். அட என்னடா அடிக்கலாம், நான் உடனே மேலே வந்தா போதும். அப்புறம் தட்டு மம்பி வச்சு தான் சுரண்டி வாங்கணும்.
ஆப்பை வெட்ட அல்லாத வருகிறேன் என்றால்
ஓகே. ஆஹா, ஐயோ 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 ஏங்க சாத்திரையா ரெண்டு கை விட்டு.
என்னத்தா
ஐயோ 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 பாதி கட்டி உள்ள போய் பழைய படத்துல குத்துறாப்புல குத்துட்டாங்க யாரு?
பழைய பட்டணத்துலையா?
பழைய படம்.
பழைய பழம்
ஐயோ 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 அம்மா அம்மா ஆண்டாது
எப்படிங்கடா? அது உண்மைதானே.
அம்மா சரி ஆள் வச்சு எடுமாற.
வாங்க
கையை வைக்காத, கையை வைக்கப்படாது.
ஏன் என்ன பண்ணுது?
கையை வச்ச பாதி கத்து உள்ள இருக்குது.
சரி கத்துக்குறா
உன் கையை வைக்காத, கையை வைக்காத. ஓவும்
கத்திக்க போகுது
வலிக்குது,
வலிக்கு
ஓவும்
வலிக்கும்.
என்ன கத்திக்குறா என்ன பண்ண?
ஓவும். கையால இருக்காதீங்க, கையால எடுத்தா சீல் பிடிச்சிடும்.
கத்தியாடா டேய் கத்தி
உக்காந்து வாயால இருக்காதீங்க, மூக்கால எழுங்க.
கத்தி கொடுடா, நம்ம கத்தி வேணும்.
வாணங்க இருந்தாங்க வாணம் வாணம் நீ வந்த வாயசமா எடுத்து
ஐடா ஐடா ஐடா
வாணம் வைக்க மாட்டேன். ஏங்க கையில தரேன் என்ன வை வைனா எதை வைக்கிறது?
வாயால் இருக்கணும்.
என்ன என்ன பண்ண
வாயால வாயால வாயால
கையில தானே குறுப்பு வச்சு அடிக்கிறானு போட்டு போ.
இதுல ஆம்பாடு எமது பெயர் அனலா சூரன்.
ஆஹா, தாய் தந்தை யாரும் தெரியாது, ஊர் தெரியாது, ஆனாலும் சூர மட்டும் தான் பேர் தெரியும்.
பேர் தெரியும்.
இது ஆகாயவாணியால் உரைக்கப்பட்டது.
ஆமா, ஆகினாலே அண்ணா அண்ணா தவிர நீ ஏன் வந்த, எதுக்கு வந்த?
ஆ ஆஹா கபரே. ஆ ஆ.
தாய் தந்தை ஆட வேண்டும்.